புத்திக்கூர்மையின் ரகசியம். சிலர் ஏன் பிறரை விட முன்னிலையில் இருக்கிறார்? புத்திக்கூர்மை என்றாலே மனிதன் மனதில் ஒளியாக அடங்கியிருக்கும் அதிசய சக்தி. ஒரு சொல், புதன் ஒருவரை ஆவார். ஜாதகத்தில் புதன் எவ்வளவு வலிமையானாரோ அந்த மனிதன் உலகத்தை பார்க்கும் கண் அதுவளவு கூர்மையாகும். சாதாரண கண்கள் பார்க்காததை பார்க்க வைக்கிறது இந்த புத்தி. சாதாரண செவிகள் கேட்காத சத்தத்தையும் உணர வைக்கிறது இந்த சிந்தனை. புதன் வலுவானால் மனது தெளிவாகும், சிந்தனை எடைப்படும், எதிர்காலத்தை முன்னரே கணிக்கப்பட்டுப் போகும், பிழை செய்யும் வாய்ப்பு குறையும். செய்வது சரியாக, சொல்லுவது நேர்மையாக, முடிவு எடுப்பது துல்லியமாக. சிலர் வாழ்க்கையில் வளைந்து நுழையும் பிரச்சனைகளை அதே வேகத்தில் வெட்டி வெளியே இழுத்து விடுவார்கள். அவர்களிடம் இருக்கும் விசேஷம் இதுவே, புத்தி கூர்மை. புத்தி கூர்மை கொண்ட மனிதர் ஒரு விஷயத்தை பார்ப்பதில்லை, அதை புரிந்து கொள்வார். ஒரு வாய்ப்பை எதிர்பார்ப்பதில்லை, அதை உருவாக்கி விடுவார். ஒரு பிரச்சனையை தவிர்ப்பதில்லை, அதை தீர்த்து விடுவார். இதனால்தான் சில மனிதர்கள் தொழிலில் ஒளிர்கிறார்கள். கையில் இருக்கும் வேலையை மாற்றாமல் தலையில் இருக்கும் சிந்தனையை மாற்றுவதால் அவர்கள் உயர்கிறார்கள். இவர்கள் யார் தெரியுமா? கூறாமல் செயல்படுவோர், பார்க்காமல் கணக்கிடுவோர், சுற்றம் பேசுவதைக் கேட்டுவிடாமல் உள்ளம் சொல்லுவதைக் கேட்போர். புதன் கொடுக்கும் வரம் இது. மனதில் ஒளியாக எரியும் ஒரு ஒழுக்கம், சிதறா சிந்தனை, சரியான நேரத்தில் சரியான முடிவு, அதிசயமான புத்தி கூர்மை. இது பகுதி 1. இதுதான் முதல் பாடம். புதன் வலுவாக இருந்தால் மனிதனை மனிதராகவே அல்ல, ஒரு திறனுள்ள வடிவமாக்கிவிடும். அடுத்த பகுதியில் புத்தி கூர்மை எப்படி கர்மத்தையும் வாழ்க்கை பாதையையும் மாற்றுகிறது, எப்படி புதன் ஒருவர் விதியை எழுதுகிறார் என்கிற ஆழமான உண்மைகளுக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.